19வது நாள் பயிற்சி. மாயாஜால காலடிகள். என்னுடைய அக வாழ்க்கையும் புற வாழ்க்கையும் இறந்துவிட்ட அல்லது உயிரோடு இருக்கக்கூடிய மற்றவர்களுடைய உழைப்பை சார்ந்திருக்கு. அவர்கள்கிட்ட இருந்து நான் பெற்றுள்ள மற்றும் இன்னும் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அதே அளவுக்கு என்னால திருப்பி கொடுக்க முடியக்கூடிய வகையில நான் என்ன மேலும் உந்தி தள்ள வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் 100 முறை எனக்கு நானே நினைவுபடுத்திக்கிட்டு இருக்கேன். இந்த வார்த்தைகள் மூலமா தன்னுடைய அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு இணையான ஒரு பரிசை ஐன்ஸ்டீன் நமக்கு வழங்கி இருக்காரு. தன்னுடைய வெற்றிக்கான மாயாஜால ரகசியங்கள்ல ஒன்றை அவர் நமக்கு கொடுத்திருக்காரு. தினமும் நன்றி உணர்வு அப்படிங்கிறது தான் அந்த ரகசியம். இன்னைக்கு மாயாஜால செயல்முறை பயிற்சிக்கு உத்வேகம் கொடுத்திருக்கக்கூடிய ஐன்ஸ்டீன் தான் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை கொண்டு வருவதற்கு நீங்க அவருடைய வழியத்தான் பின்பற்ற போறீங்க. இன்னைக்கு ஐன்ஸ்டீனை போல 100 முறை நீங்க நன்றி கூற போறீங்க. மாயாஜாலமான 100 அடிகளை எடுத்து வைக்கிறதன் மூலமா நீங்க அதை செய்ய போறீங்க. அந்த அடிகளை எடுத்து வைக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு நம்புறதுக்கு ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயமா தோன்றினாலும் நீங்க செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த செயல்கள்ல இதுவும் ஒன்று. கடவுள் இன்னைக்கு 86,400 வினாடிகளை உங்களுக்கு ஒரு பரிசா கொடுத்திருக்காரு. அதுல ஒன்றையாவது நன்றி கூறுவதற்கு நீங்க பயன்படுத்தி இருக்கீங்களா? மாயாஜால காலடிகளை எடுத்து வைப்பதற்கு நீங்க ஓரடி எடுத்து வைக்கும் போது நன்றி என்ற மாயாஜால வார்த்தைய உங்களுடைய மனதுல சொல்லி அந்த காலை தரையில ஊனுங்க. அதே போல அடுத்த அடியை எடுத்து வைக்கும் போதும் திரும்பவும் நீங்க நன்றி அப்படின்னு சொல்லி அந்த காலை தரையில ஊனுங்க. முதலாவது அடி எடுத்து வைக்கும் போது ஒரு நன்றி, அடுத்த அடி எடுத்து வைக்கும் போது ஒரு நன்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு அடியா எடுத்து வைக்கும் போதும் நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லுங்க. உங்களால எந்த நேரத்திலையும் எங்க வேண்டுமானாலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் மாயாஜால காலடிகளை எடுத்து வைக்க முடியும் என்பதுதான் இந்த மாயாஜால காலடிகள்ல இருக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயம். உங்க வீட்டுல ஒரு அறையில இருந்து மற்றொரு அறைக்கு போகும் போதோ உங்களுடைய காஃபியையோ அல்லது உணவையோ எடுத்து வர்றதுக்கு நடந்து போகும் போதோ குப்பைய வெளியே கொட்டுறதுக்கு போகும் போதோ, இந்த மாதிரி நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒவ்வொரு செயல்கள்லையும் நன்றி என்ற அந்த வார்த்தைய நீங்க பயன்படுத்தணும். படுக்கை அறையிலிருந்து குளிக்க போகும்போது, சமையல் அறையில இருந்து படுக்கைக்கு போகும்போதுன்னு அங்க இங்கன்னு எங்க போகும் போதும் வழி நெடுகளையும் நான் நன்றி கூறி அடியெடுத்து வைக்கிறேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்க ஒரு தீர்மானத்தை கொண்டு வாங்க. இந்த பயிற்சிய துவங்குவதற்கு முன்னாடி நீங்க எப்படி உணர்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க கவனிச்சா மாயாஜால காலடிகளை எடுத்து வைத்த பிறகு நீங்க உணரக்கூடிய விதத்துல ஒரு பெரிய வித்தியாசம் ஏற்பட்டிருக்கிறத உங்களால பார்க்க முடியும். நீங்க அடியெடுத்து வைத்து செல்லும் போது உங்களால அவ்வளவா நன்றிய உணர முடியலனாலும் பரவாயில்ல. சிறிது நேரத்துக்கு பிறகு நீங்க மகிழ்ச்சிய உணர்வீங்க அப்படிங்கிறத என்னால உறுதியா சொல்ல முடியும். நீங்க சற்று மனசோர்வு அடைந்திருந்தா மாயாஜால காலடிகள் உங்களை நல்ல விதமா உணரச் செய்யும். நீங்க ஏற்கனவே சிறப்பா உணர்ந்து கொண்டிருந்தா மாயாஜால காலடிகள் உங்களுடைய உற்சாகத்தை இன்னும் உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லும். அதிக பலனளிக்கக்கூடிய மாயாஜால காலடிகளை எடுத்து வைக்கிறதற்கு சுமார் 90 வினாடிகளுக்கு மாயாஜால அடிகளை எடுத்து வைங்க. ஒரு சராசரி நபர் ஆசுவாசமா நடந்தா 100 அடிகளை எடுத்து வைக்கிறதற்கு அவருக்கு 90 வினாடிகள் தான் ஆகும். இந்த பயிற்சி சரியா 100 அடிகளை எடுத்து வைப்பதை பற்றியது அல்ல. குறைந்தபட்சம் அத்தனை அடிகளை நீங்க எடுத்து வைக்க வேண்டும் என்பதை பற்றியதுதான். ஏன்னா நீங்க உணரும் விதத்துல ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துறதற்கு அத்தனை அடிகள் தேவைப்படக்கூடும். சராசரியான தூரத்தை பற்றிய தெளிவு உங்களுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா ஒரு நாள்ல எந்த நேரத்திலையும் உங்களால நன்றி உணர்வோட 100 அடிகள் எடுத்து வைக்க முடியும். நீங்க இந்த பயிற்சியை செய்யும் போது நீங்க எடுத்து வைக்கக்கூடிய அடிகளை கணக்கிடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் போதும் நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுவதற்கு பதிலா நீங்க உங்க காலடிகளை கணக்கிட்டு கொண்டிருப்பீங்க. இன்றைய மாயாஜால பயிற்சியை நீங்க நிறைவு செய்துள்ள போது நன்றி என்ற மாயாஜால வார்த்தைய நீங்க 100 முறை சொல்லி இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை நாட்கள் நீங்க 100 முறை நன்றி சொல்லி இருக்கிறீங்க? ஐன்ஸ்டீன் அத ஒவ்வொரு நாளும் செய்துட்டு வந்தாரு. இந்த பயிற்சி நீங்க செய்வதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகச்சிறந்த மாற்றங்களையும் உங்களுடைய மனதுல மிகச்சிறந்த அளவுல நிம்மதியையும் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. உங்க வாழ்க்கையில மாயாஜாலமான அதிசயங்கள் நடக்கணுமா? அப்போ இந்த மாயாஜால காலடி பயிற்சியை தொடர்ந்து செய்யுங்க. அடுத்த பயிற்சியில பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.